இவன் 56 நாட்டு ஆளுகிற சக்கரவர்த்தி என்று சொல்லி சென்ற உடனே திருசங்காலத்திலே சென்று நான் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வளர்ந்து ஆயக்கலைகள் 64ஐயும் கற்று எனக்கு என் தந்தை 56 நாட்டையும் மகுடாபிஷேகம் செய்து வைத்துவிட்டு சொர்க்க பதவி அடைந்தார். நான் நீதியோடு ஆண்டு வரும் வேளையில் இரண்டு யாத்திரைவாசிகள் வந்தார்கள். தாங்கி எங்கெங்கு சென்றீர்கள், என்னென்ன கண்டீர்கள் என கேட்க, கண்ணமாபுரி மன்னன் மதிதையன் மகள் சந்திரமதி மாலை சூடும் மங்கையானால் என சொல்ல, அதே நேரம் சுயவர ஓலையும் வந்தது. எனது ரஜ கஜ துரோணர்களும் புறப்பட்டு குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் என்று நான்கு நிலத்தை கடந்து பாலைவனத்தில் பிரவேசித்தேன். அங்கே அன்னை காளிகா தேவி ஆலயத்தை கண்ணுற்றேன். நத்தேரை விட்டிறங்கி நாயகியை தொழுதிறங்கி நன்னிராசன் முன்னிலையில் பொத்தேரை நோக்குதல் முடிவேந்தன் கருணை விழிமுளைகள் தாக்க கட்டேறும் கச்சிலையும் கற்கனையும் கனிந்ததென்ன, பொற்றேறும் பொற்றிலையும் பொற்கணியும் பொழிந்ததன்று. தாயே காளியாதேவி அம்மா, இந்த தேர் குதிரை வில் அம்பு நான்கு என் கண்களுக்கு பொன்மயமாக தெரிகிறது. தாயே, என்ன அதிசயம் என்று கேட்டேன். உடனே காளியாதேவி பிரசன்னமாகி, மகனே, என்னுடைய மூதாதையன் வர்ணன் இந்த தேரை இங்கே நிறுத்தி எவன் ஒருவன் நீதியோடு நேர்மையோடு ஆட்சி செய்கின்றானோ அவன் கண்களுக்கு இது தெரியும் பொன்மயமாக. அப்படி தெரிந்திருந்தானால் நீ அவனுக்கே கொடுத்து செல் என்று சொல்லி சென்றான். உங்களுக்கு கண்களுக்கு தெரிந்திருந்தால் நீயே எடுத்து செல்வாய் மகனே என்று சொல்லி சென்ற காளிகாதேவி, மகனே மகனே, நாடு நகரங்களை இழந்து மனைவி மக்களை பிரிந்து மயானம் காக்கப் போகிறாயப்பா என்று ஒரு வார்த்தை சொல்லி இருக்க கூடாதா? ஒரு வார்த்தை சொல்லவில்லையே தாயே. தாயே காளி தேவி, தாயே காளிதேவி தயை புரி பைரவி அருள் புரிவாயம்மா தாயே சக்தி தாயே அம்மா அம்மா காளிதேவி தாயே காளிதேவி. மாயவன் தங்கையே மாகாளி நீயம்மா, மாயவன் தங்கையே மாகாளி நீயம்மா, மாயவன் தங்கையே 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 மாயா உலகில் மாயா உலகில் ஆ மாயா உலகில் தாயமுள்ளருளாகி மங்களம் தந்திடு அன்பு மீனாட்சி, மங்களம் தந்திடு அன்பு மீனாட்சி தாயே சக்தி தாயே அம்மா அம்மா அம்மா. தாயே காளிகாதேவி.
நான் மேடையில் இறந்தேன், பாக்கி வந்து நான் கொடுக்குறேன்.
கொஞ்சம் கொஞ்சம்
குன்னக்குளத்தைச் சேர்ந்த we Muthupandi மற்றும் குன்னக்குளத்தைச் சேர்ந்த கீதா என்ற பெரியனன், பூசாரி என்ற பெரியனன் அவர்கள் இருவரும் சேர்ந்து 200 ரூபாய் அன்பளிப்பு அளித்திருக்கிறார்கள்.
ரைட்டு
மற்றும் Konnakulam இருப்பு சென்னை பி முத்து அவர்கள் 100 ரூபாய் அன்பளிப்பு அளித்திருக்கிறார்கள்.
போடுங்கடா. அவன் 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 கதை நடத்துவான்ல.
அது
எனக்கு அன்பளிப்பளித்த அன்பு உள்ளங்கள் அவர்களுக்கு என்னுடைய சார்பாகவும் கலைக்குழுவின் சார்பாகவும் நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கதைக்கு செல்கின்றேன். காளி கொடுத்த தேரும், காளி கொடுத்த தேரும், காளி கொடுத்த தேரும் வாழும் வில்லும் இழந்தே இழந்தே. காளி கொடுத்த தேரிலே கண்ணமாவரி சென்று மதிதயன் மகள் சந்திரமதியினுடைய சேவரத்திலே கலந்து கொண்டு அங்கே நான் செல்கின்ற பொழுது மற்ற அரசர்களும் அமர்ந்திருந்தார்கள். அவருடன் நானும் அமர்ந்திருந்தேன். சந்திரமதி மாலையில் நிற்பதைக் கண்டு உற்று நோக்கினேன், திகைத்தேன். இது என்ன கொடுமை, இது என்ன கொடுமை! மணமுடித்த பெண்ணுக்கு மீண்டும் மறுமணமா? சந்திரமதியின் கழுத்திலே தாலி இருக்கின்றதே, அப்படியானால் இவள் மணமுடித்தவள் தானே, இவருக்கு மீண்டும் மறுமணமா? அது என்ன கொடுமை என்று கேட்டேன். உடனே மற்ற சிற்றரசர்கள் எல்லாரும் கேள்வி பண்ணி சிரித்தார்கள். உடனே மதிதையன் எழுந்து, சிரிக்க வேண்டாம், ஹரிச்சந்திரன் கூறுவது உண்மைதான். என் மகளுக்கு பிறப்பிலே தாலி உண்டு. எவர் கண்களுக்கு தெரிகிறதோ அவனே மணவாளன். ஹரிச்சந்திரன் கண்களுக்கு தெரிந்தமையால் அவனே இவளுக்கு மணவாளன் என்று சொல்லி சென்று எங்களுக்கு மணமுடித்து நாங்கள் சந்தோஷம் ஆண்டு வருகின்றீர்கள். எனக்கு சந்திரமதியோ கருவுற்றார், எனக்கோர் ஆண்மகனை பெற்றெடுத்தார். எனக்கு ஆண்மகன் பிறந்து விட்டான் என்ற சந்தோஷத்திலே தான தர்மங்கள் செய்து வேதியர் படைசூழ தேவர்கள் மூவர்கள் மத்தியிலே என் மகனுக்கு தேவதாசன் லோகிதாசன் என்று அழைக்கும்படி சொல்லி சென்ற பொன்னிதனை இழந்தேன். எந்த பத்தினியை பிரிந்தேன். ஈசா இது தர்மமா, ஜெகதீசா என் மேல் வர்மமா வர்மமா வர்மமா. இனங்களே, இதுதானப்பா என்னுடைய வரலாறு.
ஐயா
நாளை என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ எனக்கே தெரியாத ஒன்றாகும் அப்பா. இதுதான் என்னுடைய வரலாறு.
ஐயா, வாழ்க்கை வரலாறு கண்ட மாத்திரத்தில் பேரிடராக இருந்த நாங்கள் புனித மன்னனாகி விட்டோம் ஐயா.
இனங்களே,
உங்க சத்திய வாழ்க, கீர்த்தி வாழ்க.
கீர்த்தி ஓங்குக, சத்தியம் வாழ்க, கீர்த்தி ஓங்குக, சத்தியம் வாழ்க, கீர்த்தி ஓங்குக. என் ஆருயிர் அமைச்சர், என் ஆருயிர் அமைச்சர் சத்தியகீர்த்தி, சத்தியகீர்த்தி, சத்திய.
தாங்கள் எங்கிருக்கின்றீர்கள் ஐயா? எப்படி இருக்கின்றீர்? எப்படி எல்லாம் இருக்கின்றீர் தெரியவில்லையே இறைவா. இவ்வாறே தாங்களை ஒரே ஒரு முறை காண வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கின்றேன். தாங்கள் சீக்கிரம் வர வேண்டும் ஐயா, தாங்களை நான் காண வேண்டும். ஆண்டவா, என் மனைவி மக்கள் எப்படி இருக்கின்றார்களோ, எப்படி எல்லாம் ஆடிக்கொண்டிருக்கிறார் தெரியவில்லை. எனக்கே இந்த நிலை என்றால் என் பிள்ளைகளுக்கும் என் மனைவிக்கு என்ன நிலைமை ஏற்படுகின்றதோ இறைவா, என் நெஞ்சிலே நினைவோல் துடித்துக் கொண்டிருக்கின்றேன். நெஞ்சினிலே நினைவு முகம், நினைவிலும் கனவிலும் ஆசை முகம், ஆனந்த முகம், நெஞ்சினிலே நினைவு முகம், நினைவிலும் தெரிவது அழகு முகம், ஆசை முகம், நெஞ்சினிலே நினைவு முகம், நெஞ்சினிலே நினைவு முகம், நினைவிலோ தெரிவது அழகு முகம், ஆசை முகம், ஆசை முகம். ஆருயிர் அழைத்தவளே புது ஆசையை நெஞ்சில் விதைத்தவளே, ஆசையை நெஞ்சில் விதைத்தவளே. நெஞ்சினிலே நினைவு முகம், நினைவிலும் தெரிவது அழகு முகம், ஆசை முகம், நெஞ்சினிலே நினைவு முகம்.
ஆயிரம் கோட்டைகள் கட்டி வைத்தோம் நாம், அன்றைய தீபமாய் ஏற்றி வைத்தோம். ஆயிரம் கோட்டைகள் கட்டி வைத்தோம் நாம், அன்றைய தீபமாய் ஏற்றி வைத்தோம். பூமியில் நாம் காண தெய்வமில்லை, எந்த ஊரே வரமோ கிடைக்கவில்லை. நெஞ்சினிலே நினைவு முகோ நினைவினும் தெரிவது அழகு முகோ ஆசை முகோ நெஞ்சினிலே நினைவு முகோ.
சின்ன கண்ணூரை சேர்ந்த பெருமாள் மகன் தங்கச்சாமி Arichandra நடிக்கும் டி.கே. Thangaraj ஐயா அவர்களுக்கு 100 ரூபாய் அன்பளிப்பு அளித்திருக்கின்றனர்.
எனக்கு அன்பளிப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு என்னுடைய சார்பாகவும் கலைக்குழுவின் சார்பாகவும் நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சம்போ மகாதேவா, தேவலோகத்துல தெய்வேந்திரன் சபையில அவன் எப்ப சமைச்சான்? தெய்வேந்திரன் சபையில ஏற்பட்ட வாக்குவாதம் என்னவென்றால், தந்தாரம் என்று பிரதாரங்கள் இச்சிக்காதவன் தன்மையில
மன்னராக கருதக்கூடியவன் இந்த பூலோக உலகத்தில் இருக்கின்றானா இல்லையா என்று சந்தேகம் தெய்வேந்திரனுக்கு. அருகில் இருந்த வசிஷ்டர் இழந்தோ எமது சீடன் அரிச்சந்திரன் ஒருவன், பாருக்கு ஒருவன் பராசராசொருவன், வெண் போருக்கு ஒருவன், மறை பொருளுக்கும் புகழுக்கும் யாருக்குமிக்கான் அரிச்சந்திரன் ஒருவன் இருக்கின்றான் என்று சொல்ல விஸ்வாமித்திர முனிவருக்கு கோபம் எழுந்து அந்த அரிச்சந்திரன் பொய்யன் புழுகன் கள்ளன் கபடன் என்று கூற இருவருக்கும் அதிகமான வழக்கு ஏற்பட்டது. வாக்குவாதத்தின் காரணத்தினால் தேவ நாட்டில நான் ஒரு அக்னி பகவான், அக்னி பகவானாகிய நான் கண் தெரியாதவன் போலையும் காது கேளாதவன் போலையும் நடித்தோ 16,000 பொன் கொடுத்து விலை கொடுத்து வாங்கியிருக்கேன் சந்திரமதி என்பவளை. கொஞ்சம் நஞ்சம் நானு விலை கொடுத்து வாங்கி சும்மா விட்டனா? செய்யாத கொடுமையெல்லாம் செஞ்சுதான் பார்க்கிறேன். அவ வாயால ஒரு பொய் கூட வரவழைக்க முடியவில்லை. நேற்று வீடு போங்குது, காடு வா வாங்குது. அப்பாற்பட்ட நாளையில இவாளுக்கு 7 தாரம். 1ஆம் தாரம் கட்டினேன் குழந்தை இல்லை, 2 தாரம் கட்டினேன் குழந்தை இல்லை, 3 4 5 6 தாரம் கட்டினேன் குழந்தை இல்லை, 7 தாரம் ஏன் கட்டினேன் குழந்தை பிறக்கும் நினைச்சுதான் கட்டினேன். நேற்று குழந்தை இல்லை. ஊர் உலகத்துல என்ன பேசுறாங்க? பிள்ளை இல்லாத வீடு பேய் வாழும் சுடுகாடுன்னு சொல்றாங்க. ஆகையால வேலைக்கு வேலைக்காரனாகவும் குழந்தைக்கு குழந்தைய வச்சிருக்கேன். குழந்தையா நினைச்சு வளர்த்துட்டு வர்றேன். வேலைக்கார முத்தையன், வண்டிக்கார முத்தையன். எந்த நேரமும் சதா நேரமும் படுத்துக்கிட்டே இருக்கேன் அகத்துல. எந்த வேலையும் உருப்படியை பார்க்கறதே கிடையாது. அடே முத்தையா,
என்னடா உன்னை போட்டு நொட்டையா?
வார வார தாத்தாவுக்கு வர்றச்சு ஆசனத்தை எடுத்துட்டு வர.
நானே மாமி இப்பதான் கொட்டை ஆட்டிக்கிட்டு வந்த வர்றோம். ஓ தாத்தா, என்ன பொட்டை ரொம்ப உழுது வச்சு இருக்கிறது பாவம் இருக்காது கட்ட. இந்த தாத்தா இருந்தாரு எங்க போனாரு? ஒரு சின்ன பையன் வீட்டுல வேலைக்கு வச்சுட்டு இந்த ஆளுக்கு 6 கொண்டாடி 7 கொண்டாடி கட்டி புள்ளே இல்லை. இந்த கிழட்டு பையன் கொஞ்சம் நெஞ்ச சேர்க்கா வந்துட்ட உட்கார கொஞ்சம் இதுல காது வேற கேட்காது. இந்த ஆளு கொஞ்சம் கொஞ்சம் அநியாயம் இல்லை. இவங்க புருஷன் ரெண்டாட்டி ரெண்டு பேரும் பின்னி பிணைஞ்சுக்கிட்டு திர்றாங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள சண்டை இழுத்து விட்டு இவங்க அடிச்சுட்டு உருளணும், நம்ம உட்காந்துட்டு கை தட்டி பார்க்கணும். இதுதான் நம்ம பொழப்பு. கெடுத்துருவோம் என் குடும்பத்தை. இந்த ஆளுக்கு எதுக்கு ஏழு கொண்டாட்டி அதுல காலை வண்டி ஆத்தி உள்ள கிண்டி எடுத்துருவாங்க. ஓ தாத்தா,
யாரோ
வேப்பண்ண
அடே முத்தையா,
என்னடா போட்டு நொட்டையா?
குழந்தை
யாரு போனதே?
எங்க போன அந்த பையன் வேலைக்காரன்?
கண்ணு காதுலே கேட்காம இப்ப கண்ணு போச்சா?
நேற்று கண் தெரியல, காதும் கேட்கல.
ஓ தாத்தா வணக்கம்.
ஏ வணக்கம், மங்களம் உண்டாகட்டும்.
மங்களம் உண்டாயிட்ட உன் பொண்டாட்டில உண்டான காய்ச்ச போல.
குழந்தை முத்து, தாத்தா நிக்க வச்சு பேசலாமா?
தாத்தா ஏன் அப்படி ஆடுது?
எனக்கு வயசா இருக்குதா?
அது இல்ல, நரம்பு தளர்ச்சியா கட்டி போட்டா தான் உனக்கு லாய்க்காது.
டேய், எதா வச்சு பேசிட்டு இருக்க?
ஓ தாத்தா வந்துக்கோ.
எந்த இடத்துல எது பேசணுமோ அதைத்தான் பேசணும்.
சரி தாத்தா, இங்க என்னை எதுக்கு கூப்பிட்ட?
ஏய், எதுக்கு கூப்பிட்டேன்னு சொல்லு.
அதான் எதுக்கு கூப்பிட்ட?
ஆசனத்துக்கு போடுறா.
ஆசைக்கு போறவா? நீங்க சொல்லி நான் தெரியாம இருந்துச்சுன்னா
ஏய், பிறந்த வேலுக்கும் பராத வேலுக்கும் பிறந்த வேலை.
பிறந்தவன் இருக்கும் பொறாதவன் இருக்கும் பிறந்தவன்.
ஏய், ஆசனத்தை புரட்டி போடுறா, புரட்டி போடுறா.
நீ தான் போட்டீங்க, அதான் போட்டேன். போட்டு போறா முதல்ல நான் பத்தி போட்டுல
நான் 32 வளர்ந்தவன்.
உட்காருங்க.
ஏய், இது எப்படா உட்கார முடியும்?
உட்கார்ந்ததா சும்மா
நேற்று கண் தெரியாதுன்னு நினைக்கிறியா?
ஆட்டு போட அதை போட போட்டு உங்களை பார்த்தா உட்கார மாட்டேன்.
ஏய், உட்கார முடியாதா? ஏன்டா என் பிராண வாங்குற?
அப்ப எப்படி போற?
மல்லாக்க போடுறா.
நல்லா இருந்த போறவா?
ஏய், இதுல உட்கார முடியுமா?
அப்ப எப்படி போற?
படுவா.
கண்டு என்ன போறா?
ஏய்,
என்ன தாத்தா
படுவா பையனும் வன்னியடா.
எனக்கு பெரிய ஈஸியா குடிக்கிட்ட.
ஏண்டா
அப்புறம் படுன்ற, அப்புறம் உட்காந்து ஆட்ட போடுன்ற.
ஆசன வாய்க்கு உட்கார மாதிரி போறான்டா. ஏன்டா என் பிராணம் வாங்குற?
இப்படி முதல்ல சொல்லிருக்காங்க. நீ போடு போடுங்க, நான் மொட்டை போட்டுருக்கேன்.
எனக்கு வயசா எத்தனை?
ஆமா, உட்கார மாதிரி போடணும். தாத்தா ரொம்ப தூசியா இருக்கு, கொஞ்சம் தொடச்சிட்டேன் தாத்தா. தண்ணி ஓட்டு தொடங்கிறேன், தண்ணி இல்லாத. ராஜாவுக்கு ராஜா நான்.
ஏண்டா நோக்கு என்ன தைரியம் இருந்தா நான் என்ன நிக்க வச்சுக்கிட்டு நீ காலாட்டிக்கிட்டு.
போச்சியா தாத்தா, உனக்கு வயசாயிடுச்சுல. தாத்தா தாத்தா தாத்தா, காக்கா புள்ளி இருக்கு தாத்தா, காக்கா புள்ளி வச்சிருக்கு.
ஏய் குழந்தை
ஆ, என்னத்த குழந்தை குழந்தை இருக்க நில்லு தாத்தா, வாயில வைக்கிறேன்.
முத்து முத்தையா,
தாத்தா
உனக்கு விஷயம் தெரியுமா?
என்னாச்சு?
உன்னை ஏன் கூப்பிட்டேன், எதுக்காக கூப்பிட்டேன்னு தெரியுமா?
ஆமா, எது கூப்பிட்டியா?
ஏழாம் தாரம் கிட்ட இல்ல காலவெண்டி கிளிடா.
காலை வாங்கி ஆத்தாடி போய் கிழிச்சிட்டு வரவா?
ஏய், கிளி போல மூக்கு மொழி லட்சணமா இருக்கா?
அப்படித்தான் சொல்றீங்க. ஆனா உங்களை காட்டி எனக்கு மாமி ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிரியமானவா.
ஆஹா.
நான் போய் கேட்டேன்னா, அன்னைக்கு போய் கேட்டேன், மாமி மாமி எங்க வீட்டுல பசுமாடு பாலே இல்லை, நீங்க பால் கொடுங்க மாமின்னு சொன்னேன்.
ஓஹோ,
உடனே பால் கொடுத்துட்டா.
அவ பசுமாட்ட பாலை கொடுத்துருப்பா.
பாலை கொடுத்துட்டா.
என்கிட்ட வந்து வச்சுக்க ஒத்த காம்பு பால் கொடுப்பேன்.
உன் ஒத்தக்காம்பு பால் இருந்தா தான் நேரம் உனக்கு புள்ளா இருந்திருக்குமாடா.
ஏய், அறிவு கிட்ட மறையாது.
தாத்தா தாத்தா, அப்புறம் ஒரு நாள் நான் உங்க அம்மாவுக்கு, எங்க அம்மாவுக்கு சேலை இல்லைன்னு சொல்லி மாமி மாமி ஒரு சேலை கொடுக்கணும்னு மாமி சேலையை தூக்கி கொடுத்துட்டா. கொடுத்தா எனக்கு பழைய சேலை, பழைய சேலையை கொடுத்தா.
சேலை தூக்கினா தானே இருக்கட்டும்.
சரி, விஷயத்துக்கு சொல்லுங்க.
அவளை குழந்தை இல்லை, நான் கவலைப்படல.
யாருக்கு?
ஏழாம் தரத்து நான் கவலை.
ஏன் தாத்தா கவலைப்படல?
நீதான் ஒன்னே நான் வச்சிருக்கல.
என்னைய வச்சிருக்கியா?
குழந்தைக்கு குழந்தையாக,
அப்படி சொல்லு, நீ என்னைய வச்சிருக்கேன்னு சொல்லாத, எங்க ஆத்தார வச்சிருக்கேன்னு கூப்பிட்டு வச்சிருக்காங்க.
வேலைக்கு வேலைக்காரனாக வச்சிருக்கல.
நீங்க மட்டுமா வச்சிருக்கிய? அந்த 7 மாமி என்னையத்தான் வச்சிருக்கிறாங்க. பிள்ளைக்கு பிள்ளையா, வேலைக்கு வேலையா, வேலைக்காரனா வச்சிருக்காரு. அவங்க மாமிய அவங்ககிட்ட கூப்பிட்டாங்க, வச்சிருக்காங்க, அதுக்கு தான் வச்சிருக்காங்க.
சரி.
சரி தாத்தா, இப்ப வேற என்ன தாத்தா என்ன சொன்னா?
பெரியவா என்னன்னு சொன்னா, ராமானுஜர் ஐயங்கார் அகத்துல வேத பாராயணங்கள் கேட்டா குழந்தை பாக்கி உண்டுன்னு சொன்னாங்க.
நீங்களும் போகாத இடம் இல்ல, போடாத இடம் இல்ல, நீங்களும் போட்டு போட்டு பார்த்துட்டீங்க, போட்டு வழி வரல.
ஆமா.
அதனால வேலை வராங்க கேட்கறதுக்கு சொன்னாங்க. அதை சொன்ன விஷயத்துக்கு இப்ப என்னவா, நீங்க சொன்ன மாதிரி நான் செஞ்சேன்.
ஆமா. என்னடா?
மாமியை கூட்டி போய் வண்டியில ஏறி வில்லு வண்டி இருக்குல்ல, வில்லு வண்டியில மாமியை கூட்டி ஏற்றி போனேன்.
எதுல?
வில்லு வண்டி, வில்லு வண்டி, அந்த அத்தி கொம்பு மாதிரி இருக்குல்ல, அத்தி கொம்பு, அத்தி கொம்பு, அந்த அத்தி கொம்பு மாலை கூட்டு நேர போய் ராமநகர அகத்துல இறக்கி விட்டேன்.
ஆமா.
எல்லா பொம்மநாட்டியும் பாராயணம் கேட்டுட்டு இருந்தா. நம்ம மாமியும் போய் உள்ள உட்கார்ந்தாங்க. நமக்கு பாராயணம் கேட்டுட்டு இருந்த எல்லா பொம்மநாட்டியும் பாராயணம் முடிஞ்ச உடனே எந்திரிச்சு அவன் அகத்துக்கு போயிட்டான்.
ஓஹோ.
நம்ம மாமி மட்டும் வெளியே வரல. என்னடா எல்லா பொம்மநாட்டியும் போறாளே, நம்ம மாமியை மட்டும் காணாமே அப்படின்னு சொல்லி உள்ளாக்க போய் பாக்கிறேன்.
ஓ.
நம்ம மாமி, நான் என்ன பேரு, நம்ம மாமி ராமகர ஐயனும் சிரிக்கிறேன், அழுதுகிட்டா.
சரி, ஏன்டா சிரிக்கிற?
நம்ம மாமி காலடி மாமியும் ராமகர ஐயனும் மாத்தி மாத்தி தொடையில போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஏண்டா என்னடா?
என்னடாவா கண்ண நோத்தாமனை எவ்வளவு நேரம் சொல்லிட்டு என்னடா இந்த மறுபடியும் ஏன்ட்டு தான் கேட்கிறேன்.
என்னை வாழ்த்துறையா? வாழ்த்து வாழ்த்து.
இதெல்லாம் விரட்டி விரட்டி அடிச்சா கூட உனக்கு ஒண்ணும் பண்ணாது.
வாரேன்னு கேட்டாளா?
உன் காதுல ஈயத்தை காய்ச்சி புளிய சுட சுட வாங்கினாலும் உன் காது கேட்காது.
சரி
நானும் சொல்றேன், காசு போனாலும் போகுது, குடும்பி எடுத்து விடுறேன்டான்னு எடுத்தா கேட்க மாட்டேன்.
சரி.
பாராயணம் கேட்க போனோம்ல, அங்க நம்ம மாமி காலேஜ் மாமி ராமநாதர் தொடையில அவா தொட இவா தொட அவா தொட இவா தொட ரெண்டு பேரும் தொட்டு தொட்டு போட்டான்.
ஓஹோ. சரி
உன் பொண்டாட்டி அடுத்த வீட்டுல போட்டாட்டு நான் படுத்து கிடக்கேன்.
சரி.
உட்காந்து மாமி அங்க ராமங்கிற இடத்துல என்ன பண்ணா தெரியுமா? படுத்து நிக்க பண்ணிட்டாங்கப்பா.
சரி.
இவங்கெல்லாம் வச்சு நான் என்ன பண்ணேன்?
அப்புறம்
ஏப்பா உள்ள எதுவும் ஈட்டி ஈட்டி வச்சுக்கீங்களா? காதுல குத்தி அந்த சைடு உருவனா தான் எனக்கு கேட்கும்.
வாரேன்னு அழைச்சிட்டு போனேன்.
சொல்லிட்டீங்க
அந்த விஷயத்தை தானே கேட்கிறேன்.
அந்த விஷயத்தை தான் நான் சொல்றேன். நம்ம மாமியை கூட்டி அத்திகமா நேரம் போனோம்.
சரி.
போன இடத்துல பாராங்க அவ அழைச்சு போயிட்டேன். நம்ம மாமி மட்டும் வரல. நம்ம மாமியும் அந்த ரவியங்கள் ஆத்து ரெண்டு பேரும் பின்னி பிணைஞ்சு ரெண்டு பேரும் தொங்காசு போட்டாங்க தாத்தா.
சரி.
இங்க இருக்கிற காலம் கேட்க விடாம சின்ன தள்ளி உள்ள திணிச்சுட்டு போயிருவேன்.
வாரேன்னு கேட்டாளா?
பாராயணம் கேட்ட அவ கேட்டா நான் நீ சொல்றது நான் கேட்க நான் சொல்ற நீ கேட்க மாட்டேங்கிற கேட்டாயே. பாராயணம் கேட்டா தாத்தா.
சரி.
பாராயணம் கேட்டுட்டு எல்லாத்துக்கும் முன்னாடி அதான் போயிட்டாரு.
ஓ.
நம்ம மாமி கால மாமி போகல. என்னன்னு போய் உள்ள பாக்குறேன், மாமி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி போட்டுக்கிட்டு இருக்காங்க.
சரி.
ஐயா ஊர்ல கொச்சடை இருந்தா உண்டு, உனக்கு கழுத்துல தொங்க விடுவேன்.
ஏய், வாரேன்னு கேட்டாளா?
போன இடத்துல மாமி படுத்து நித்திர வேண்டாம் தாத்தா.
அப்புறம் செவிட்டு முண்டம்.
நான் ஒரு சைடு வச்சு சமாளிக்க முடியல, இன்னும் அங்கிட்டு ஒரு சைடு வந்துருச்சு. ஏப்பா சத்தமா சொல்ல, இதுக்கு மேல நான் எங்க போய் சொல்றது?
சரி,
ஏப்பா மைக் வச்சுக்காரு, அரை போல அது வச்சிருக்கியா? இப்படி காதுக்குள்ள கட்டி விடியா.
நடந்த விஷயத்தை சொல்றா.
மாமி அங்க படுத்து நித்திர வேண்டாம் தாத்தா.
சரி சரி சரி.
சரி சரி என்ன தெரியும்? ரோட்ட வேலை பார்க்கறதுக்கு ஒரு மயில் தேவை.
அவ கொல்லப்படத்துல இவ கண்டுபிடி வச்சா உனக்கு என்ன?
கண்டுபிடி விட்டு இல்ல பேசிட்டாங்க.
சரி.
அங்க படுத்து ரெண்டு பேரும் போட்டாங்க தாத்தா.
அப்புறம்
ஐயோ ராமாங்க உன் பொண்டாட்டி தொங்காசு போட்டாங்க.
நானும் ஊர் உலகத்துல வெள்ளிக்காசை பார்த்திருக்கேன், புத்தார காசை பார்த்திருக்கேன்.
சரி,
நீ சொன்ன டொங்காசை நான் பார்த்தது இல்லையா?
அது போட்டுருந்தாலே உனக்கு பிள்ளை வந்துருக்குமா கழுத்தாயே.
சரி.
அங்க படுத்து நிக்க வேண்டாம் தாத்தா.
அப்புறம்
மூச்சை குச்சி கொண்டே அவங்க பாத்துக்கணும்.
ஏண்டா டேய், உனக்கு பிராண ஏண்டா என் பிராணம் வாங்குற?
உன் பிராணத்தை நான் நீ தான் ஏன் பிராணத்தை வாங்குற?
உன்னை கெஞ்சி கேட்கிறேன், நடந்த விஷயத்த சொல்றா.
கெஞ்சில குச்சி வாங்க. ராம அங்க படுத்து நிக்க வேண்டாம் தாத்தா.
அப்புறம்
ஏப்பா அந்த குச்சி அது ஏடா தொடங்கிறியா?
டேய்,
தாத்தா
அப்புறம்
மாமி படுத்து நிக்க வந்துட்டா.
சரி சரி சரி
இப்ப கேட்கலையா? நீ எல்லாம் பேசாம குருணை முடிஞ்சு கூட செத்து போயிரு.
சரி
அவரே தான் டென்ஷன் ஆயிடுச்சு. உன்னை வச்சு வட்ட முடியாது, அவரே உன்னை கெட்டி தொங்கோட சொல்லிட்டார்.
சரி, நடந்த விஷயத்தை சொல்றா.
மாமி அங்க படுத்து நிக்க வேண்டாம் தாத்தா.
அப்புறம்
அப்புறம் உன்னை பண்ணுவோம்.
சரி வாரேன்னு கேட்டாளா?
இது காலா என்னப்பா
சரிட்டு முண்டம் வரேன்.
யாரா சொல்லிடு, நீ தான்டா சொல்லிட்டாயே.
சரி
உன்கிட்ட வேலை பார்க்கறதுக்கு நான் பேசாம எலி பேச வாங்கி திண்டு செத்து போயிடலாம்.
சரி, நடந்த விஷயத்தை சொல்லு.
ஆளும் முகரை
அப்புறம்
கண்டாலே.
எந்த நேரம் சிரிச்சுக்கிட்டே இருக்காத, சிரிச்சவங்க போதும்.
உன் குடும்பத்தை திருச்சவளப்பா போச்சு. உன் பொண்டாட்டி கட்டி வாழ வச்சு அங்க ஒரு வீட்டுல படுத்து வச்சு விட்டா ஏன் கழிச்சு போய் அப்புறம் உன்னை படுக்கணும்.
அப்புறம் நடந்த விஷயத்தை சொல்லு. உன்னை கெஞ்சி கேட்கிறேன்.
சத்தியமா இனிமே இந்த ஆளு நாடகத்துக்கு போனீங்கன்னா எனக்கு தோணாதீங்க. நான் வரல.
டேய் முத்தையா,
முட்டையா உன்னை போட்டு நொட்டையாங்க
வாரேன்னு கேட்டாளா?
புரியல தாத்தா. மாமி அந்தாண்ட படுத்து நித்திர பண்ணிட்டாடா.
ஏண்டா காசு வேணுமா? காசு வேணுமா?
உன்கிட்ட காசு வாங்கி பொழைக்கிறதுக்கு நான் மணப்பாறை சங்க முறுக்கு பொழைச்சிட்டு வந்தேன்.
சரி,
நம்ம தஞ்சாவூர்ல மிதிச்சாங்க.
ஏன்டா என் ஜீவனை வாங்குற?
ஏண்டா ஏண்டா?